மசினகுடி – தெப்பக்காடு சாலையில் யானை இறப்பால் பெரும் பரபரப்பு. நான்கு மணி நேரம் வாகனம் போக்குவரத்து முடக்கம். நூற்றுக்கணக்கான வாகனங்கள் சாலையில் நின்றதால் வாகன நெரிசல். நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா, வனவிலங்கு காட்சிகளுக்கு பெயர் போன மசினகுடி – தெப்பக்காடு சாலையில் நடு இரவில் அரிதாக நிகழும் சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க யானை ஒன்று சாலையின் நடுவே விழுந்து உயிரிழந்துள்ளது. இன்று அதிகாலை நேரத்தில் மசினகுடியிலிருந்து தெப்பக்காடு நோக்கி செல்லும் சாலையில் சாலையை கடக்கும் போது பெரிய யானை ஒன்று தடுமாறி விழுந்துள்ளது. சில நிமிடங்களில் அதற்கு உயிர் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வழியாக இரவு பத்து மணிக்கு மேல் வாகன போக்குவரத்து தடை உள்ளதால் இந்த சம்பவம் அதிகாலை நேரத்தில் தான் வனத்துறையின் கவனத்திற்கு வந்துள்ளது. அதிகாலை நேரத்தில் சென்ற வாகன ஓட்டிகள் முதலில் அதிர்ச்சியடைந்தனர். யானை வேறு காரணத்தால் உயிரிழந்ததா என்ற சந்தேகம் எழுந்தது. உடனடியாக தகவல் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வனத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றனர். யானையின் உடலை பரிசோதித்த வனத்துறை மருத்துவர்கள் வயது முதிர் முதிர்வு காரணமாக இயல்பான மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவித்தனர். எனினும் முழுமையான காரணம் பிணவாய்வு நடத்தப்படும் என்றும் தெரிவித்தனர். சாலையின் நடுவே சாய்ந்து கிடந்ததால் யானை நான்கு மணி நேரத்திற்கு வாகன போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது. மசினகுடி – தெப்பக்காடு பகுதிகளை இணைக்கும் இந்த சாலையின் ஒரே பாதையில் இரு திசையிலும் வாகனங்கள் அடர்த்தியாக நிற்கும் நிலை ஏற்பட்டது. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா வாகனங்கள், பேருந்துகள், சரக்கு வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்து கிடந்தன. வனத்துறை மற்றும் காவல்துறை இணைந்து யானையை சாலையிலிருந்து அப்புறப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டனர். யானையின் உடல் வனப்பகுதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு புதைக்கும் ஏற்பாடுகள் நடைபெற்றுள்ளன. இது இயற்கையான இறப்பு, பிணவாய்வு அறிக்கை வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தனர். வயதான யானைகள் சாலையோரத்தில் இறந்து கிடப்பது வனத்துறை தொடர்ந்து கண்காணிப்பு தேவை என்பதை நினைவூட்டுகிறது. அதிகாலை நேரத்தில் யானை இறப்பால் பரபரப்பாகியுள்ள மசினகுடி – தெப்பக்காடு சாலை தற்போது மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது.